எங்கே போயிட்டு வர? செமையாக இருக்கே. எங்கே போயிட்டு தான் வரீங்க?
முடி வெட்டிட்டு வாரோம், நானும் என் பிள்ளையும்.
பாப்பா, முடி எப்படி வெட்டியிருக்கு? அழகா இருந்துச்சா? அழுதியா இல்லையா? பாப்போம், ஹேர் ஸ்டைல் பாப்போம். எப்படி இருக்கு சுப்பு? காட்டு. இங்கே பாரு, அம்மா பாரு. அக்கா அங்கே இருக்கா. நீ குளிச்சுட்டு போகலாம். முடி வெட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகாத. அம்மா குளிப்பாட்டிட்டு அனுப்புகிறேன். யார் அழுதியா நீனு? முடி வெட்டுமா அழலை? அப்பா அப்பா அப்படியா? சரி, அது அப்புறம் தூக்கு. தூங்கட்டு தூங்கட்டு, பாவம். அங்கே பாரு. நீங்கள் வா, இங்கே வா, வா. இங்கே பாரு. ஆ, குளிப்போம்மா. குளிச்சுட்டு போறியா அக்கா கூட? ஆ, மேக்கப் பண்ணிட்டு இதில் காமிச்சிட்டு ஃபோனில் யூடியூப்பில் பார்த்து. அக்கா செல்வி ஆண்டி வீட்டில் விளாடுறாங்க. ஆமாம், நீ குளிச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு போறியா? சரி, நீ சொல்லு, முடி வெட்டுமா அழுதியா இல்லையா? அதை மட்டும் சொல்லு அம்மாவுக்கு. சரி போகலாமா? ஆ சரி, வா போகலாம், வா வா. அதான் அழுதாளா? தான் அழுதாளா?
அது
சுபு, குளிச்சிட்டியா? ஆ, முடி காய வைக்கிறியா? சரி, நல்லா இருந்ததா முடி வெட்டுறது? ஒவ்வொருத்தர் அழுவாங்க, நீ அழுதியா இல்லையா? சரி சரி, பவுடர் அடித்து பொட்டு வச்சிருவோமா? ஏன் இல்லையே? அக்கா அப்படியெல்லாம் போல, குளிச்சு அவளும் ரெடியாகி போயிட்டா. நீ குளிச்சுட்டு ரெடி ஆகணும்ல. ஆ, முடி காயிட்டு, முடி தொடாத. ஆ, என்ன இல்லை? அழகாக மேக்கப் பண்ணி பூ வச்சா சூப்பராக இருக்கும். அப்படியா? சரி, பவுடர் அடிச்சிருவோமா? முடி காயிட்ட, முடி கையை வைக்காத. ம், நல்ல பிள்ளை. காஞ்சிருச்சா? சரி இரு, வரேன். சுபு, ஆ, மேக்கப் பண்ணி முடிச்சிட்டியா? அழகாக இருக்க இப்போ. பாய். சரி, முடி அழகாக இருக்குல்ல? கட்டிங் சூப்பராக இருக்கா? சரி, இப்போ எங்கே கிளம்பிட்ட பிஸ்கெட் எடுத்துகிட்டு? செல்வி ஆண்டி வீட்டுக்கா? சரி, பார்த்து போய் விளாடணும்னா. பாப்போம், பூ நல்லா இருக்கா? சூரியகாந்தி பூ மாதிரி இருக்கு. சரி, தொடாத தொடாத, விழுந்துரும். ஆ ஓகே, இங்கே பாரு, பாய் சொல்லு. பாய். தொடாத தொடாத, அது விளையாடட்டும். ஆ okay, thank you, bye. Subu, bye சொல்லு, பாய் சொல்லு. ஏய், பாய் சொல்லு.